அப்ப கர்த்தர் வழி நடத்திட்டு போறாரு, அவருடைய வாக்கு தத்தத்தின்படி கொண்டு போறாரு. கொண்டு போற பாதையில யார் இவர்களுக்கு வழிவிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரோ, இவர்களை கர்த்தரை ஆராதனைக்கு விட மாட்டேன்னு சொன்னாரோ, அவரையே அவருடைய இருதயத்தை திருப்பி அந்த காரியத்தை அனுமதித்த அந்த கர்த்தர் இவங்க எல்லாம் போயிட்டு இருக்கும்போது என்ன செய்யறாங்க? அந்த எதிரிகள் எல்லாம் துரத்தி வராங்க. அங்க யாரு முன்னடத்திட்டு போறா? கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை முன்னெடுத்துட்டு போறாரு. பின்னால யாரு துரத்துறா? எதிரிகள் துரத்துறாங்க. உடனே இவங்க நம்ம சரி கர்த்தர் நடத்துறதுனால நம்மளை காப்பாத்திடுவாருன்னு நினைக்கும் போது முன்னால என்ன இருக்கு? பெரிய சிவந்த சமுத்திரம் இருக்கு. உடனே இந்த ஜனங்களுக்கு கர்த்தர் தானே என்ன இந்த வழியா நடந்து போன்னு சொன்னாரு, கர்த்தர் தானே எனக்கு வாக்குத்தத்தம் தந்தாரு, ஆனா எனக்கு பின்னால சத்துருக்கள் என்ன தாக்குறதுக்காக ஓடி வராங்க, முன்னால என்ன இருக்கு? சிவந்த சமுத்திரம் இருக்கு, நான் எப்படி தப்பி பழைப்போம்? இந்த கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் பொய்யுரையாதவர்னு தானே எங்களுக்கு தெரியும், ஆனா ஏன் எங்க வாழ்க்கையில இப்படி நடந்தது அப்படின்னு நினைக்கும் பொழுது கர்த்தர் இவங்க எல்லாம் குழம்பிக்கிட்டு இருக்கும்போது எதிரு எதிராக வந்ததோ அந்த சிவந்த சமுத்திரம் இவர்களுக்கு என்ன செஞ்சுச்சு? உலர்ந்த தரையாக மாறி இவர்களுக்கு என்ன செஞ்சுச்சு? வழிவிட்டது. யார் எதிர்த்து வந்தார்களோ அவர்களுக்கு இது கல்லறை பூமியாக மாறிவிட்டது. அப்படின்னா கர்த்தர் நம்மை வழி நடத்தும் பொழுது எதிரி என்ன செய்வான்? பின்னால வருவான். ஆனா நமக்கு என்ன செய்வாரு? அந்த எதிரியை கொண்டு நமக்கு கர்த்தருடைய மகிமையை என்ன செய்வாரு? வெளிப்படுத்துவார். அந்த எதிரி வெட்கப்பட்டு என்ன செய்வான்? தலை குனிந்து போவான்.